இரவு வணக்கம். இப்பொழுது நேரம் வந்து 8 o'clock ஆயிற்று. இன்றைய டேட் வந்து 20/3/2025. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாட்கள் கொண்டாடி மகிழும் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துதலும் வணக்கங்களும். சந்தோஷமான இந்த இரவு நேரத்தில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. டைம் 8 o'clock ஆகிட்டு பார்த்துங்க. இல்லைன்னா 7 o'clock எல்லாம் லைவ் போடுவேன். ஆனால் ரொம்ப நாளாக லைவ்லேயும் வந்து உங்களை சந்திக்க முடியவில்லை. அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இருந்தாலும் அல்காரியத்து இப்போ கணக்கு தெரியுமோ என்னதோ. இதில் நான் லைவ் போட்டோடனே 5 3 5 4 3 2 1 0 வந்துட்டு தான் வந்து லைவே வந்து பார்த்துடுங்க. வணக்கம். தர்மபுரியிலேருந்து ஒரு சகோதரர் நம்மோட இணைந்திருக்காங்க. பரதேசா. ஆமாம், எப்படிங்க நலமா இருக்கிறீங்களா? சந்தோஷமான இந்த மாலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நாளாச்சுங்க லைவ்ல வந்து. இன்றைக்கு வந்து நம்ம சில்மிசத்தை பற்றி தான் பேச போகிறோம். சில்மிசம் காமெடியாக இருக்கும், அந்த ஜோக்காட்டம் இருக்கும். சில்மிசம் வந்து காமெடியான ஒரு ஹெட்டிங் பார்த்தீங்களா? சரிங்க. இருந்தாலும் அந்த சில்மிசத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் பண்ணால் நம்ம மற்றவங்களும் என்ன இதெல்லாம் பகிர்ந்து கொள்ளலாம். நேற்று ஒரு சம்பவம் நடந்து பார்த்துருங்க, அதை பற்றி பேச என்ன லைவ்ல வந்தது. லைவ் கிளியரா இருக்கா? பேசுறது கேட்குறதா? உங்களை சொன்னதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி சிஸ்டர், நன்றி. மாதேவ் டெய்லர் சகோதரா ரொம்ப நன்றி. அதுபோல் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, என்ன சில்மிசம் பார்த்தீங்கன்னா, நேற்று இந்த +2 மாணவி ஒரு டெஸ்ட் எழுதிட்டு இருக்கும்போது அந்த அறையில் வந்து ஒரு ஆசிரியர், இந்த ஆசிரியர்களுக்கு இப்போ எல்லாம் பெரிய ஆசிரியர்களை வணங்கி மகிழ்ச்சியோடு மகிழ்வித்த காலம் போய் இப்பொழுது ஆசிரியர்களுக்கு மரியாதை குறைவை கொடுக்க வேண்டிய மாணவர்கள் மாணவிகள் நிறைய பேர் இப்போ வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அது நமக்கு பெரிய ஒரு கஷ்டமான மனநிலையை உருவாக்கும் இல்லையா? ஆசிரியர்கள் எல்லாம் வந்து மாண்பு மிக்கவர்கள், உன்னதமான பணி வந்து ஆசிரியர் பணி பார்த்துருங்க. அந்த பணி இப்பொழுது வந்து மோசமான நிலைமைகள் பார்க்கப்படுது. அந்த பிள்ளைங்களை வந்து அடிக்கக்கூடாது, தண்டிக்கக்கூடாது, கண்டிக்கக்கூடாது, அப்படியெல்லாம் பல வகையில வந்து ஆசிரியர்களை வந்து நாம வந்து ஒடுக்குமுறைகளை கையாளுகிறோம். அதுபோல நேற்று இந்த டெஸ்ட் நடந்த ஹாலில் வந்து 12th +2 மாணவிகள் வந்து டெஸ்ட் நடக்கும்போது ஒரு ஆசிரியர் வந்து அந்த ஹால் டிக்கெட்டை வந்து செக் பண்ணியிருக்காங்க. அந்த ஹால் டிக்கெட்டை செக் பண்ணும்போது கையில் ஏதாவது டச் ஆகுச்சோ என்ன தெரியல, உடனே அந்த ஆசிரியரை வந்து சில்மிசத்தில் ஈடுபட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டை உருவாக்கிட்டாங்க அந்த மாணவிகள். மாணவிகளை எல்லாம் செல்வங்கள் வந்து என்னது, பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படியெல்லாம் வைக்க போய் இப்போ வந்து பெண்களே நம்ம நாட்டு என்ன இது பெரிய தொந்தரவாக மாறுது பார்த்துடுங்க. இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் ஆண்களுக்கு நிகராட்டு பாதி பாதி இடத்துல எல்லாமே பெண்கள் பகிர்ந்து கொடுக்கப்பட்ட உடனே இப்போ பெண்கள் எல்லாம் இப்போ ஒரு தெனாவட்டு.
எல்லாமே நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்களுடைய சமுதாயம், பெண்கள் நம்ம சமுதாயத்துல வந்து மதிக்கப்பட்டாலும் ஒரு புறத்துல இந்த சின்ன பிள்ளைங்க பயத்தினாலே என்ன செய்யறாங்க, மற்றவங்களை வந்து எவ்வாறு தப்பிதமாக நடத்துவது என்பதை பற்றி நம்ம பெண்கள் சின்ன பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படி ஒரு விஷயத்திலிருந்து சமாளித்து நகர்வது, அதை எவ்வாறு நம்ம பெரிதாக காட்டுவது, அப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இந்த டெலிவிஷன்ல எல்லாம் இந்த இது சீரியலு சினிமாக்கள் எல்லாம் கற்றுத்தருவது இப்போது சமுதாயத்திற்கு கற்றுத்தருகிற வார்த்தைகள் எல்லாம் நமக்கு பெரிய பெரிய வார்த்தைகளை கற்றுத்தருது இல்லையா? சீரியலை பார்த்தா 10 14 கல்யாணம் பண்றாங்க. சினிமாக்கள்லாம் அப்படிதான், அடிதடி சண்டை காட்சிகள் எல்லாம் இந்த பெருகி கொண்டே வருகிறது. அதனாலேயோ என்னதோ பிள்ளைங்களுக்கு இப்ப மனதுல வந்து ரொம்ப தைரியம் வந்துடுச்சு. மனதுல தைரியம் வந்த உடனே என்ன செய்யறாங்க பிள்ளைங்க, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து பெரிதாக காட்டுகிறார்கள். சிறிய சிறிய சின்ன சின்ன விஷயங்களை என்னது பெரிதுபடுத்தி அதிலிருந்து எவ்வாறு தப்பித்துக் கொள்வது என்ற ஒரு மனநிலைக்கு நம்ம பெண் பிள்ளைகளா இருந்தாலும் ரொம்ப தைரியசாலிகளா மாறினாங்க. எல்லா வித வித்தைகளும் கற்றுக்கொள்கிறார்கள். கற்றுக்கொண்டு என்ன செய்யறாங்க, மற்றவர்கள் மீது எவ்வாறு பழிகளை சுமத்துவது என்பதில பெரிய ஒரு சிந்தனையாளர்களாக சிற்பிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய சமுதாயத்துல இல்லையா? ஆமாங்க, இந்த சில்மிஷம் வந்து ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தலைப்பு இல்லையா? சில்மிஷம் அந்த காலத்துல எல்லாம் சில்க் சுமிதா எல்லாம் டான்ஸ் ஆடியதை பார்த்து ரொம்ப கவர்ச்சிகரமா பார்ப்பாங்க. இப்போ வந்து சின்ன சின்ன விஷயங்களை என்ன செய்யறாங்க, கவர்ச்சிகரமா பார்க்க தொடங்கி விட்டார்கள். அதனாலதான் இந்த சில்மிஷம் என்ன செய்யுது, பெரியதொரு சில்மிஷம் பெரியதொரு டாபிக்கா போயிட்டு இருக்கு இப்போ. தேவையில்லாம ஒரு இல்லைன்னா என்ன செய்யலாம், இப்படிப்பட்ட சில்மிஷங்களை தவிர்ப்பதற்காக நம்மளுடைய அரசு தேர்வறைகள்ல என்ன செய்யலாம், மாணவிகளுக்கு டீச்சர் ஆசிரியர்களை ஒதுக்கலாம், மாணவர்கள் செக்ஷன்ல வந்து ஆசிரியரை ஒதுக்கலாம், ஆண்கள் வந்து ஆண்கள் செக்ஷன்ல நிக்கலாம், பெண்கள் வந்து பெண்கள் செக்ஷன்ல, ஆசிரியர்கள் வந்து ஆசிரியர்கள் மாணவர் செக்ஷன்லயும், ஆசிரியைகள் அவங்க பாலினத்தை பொறுத்து என்ன செய்யலாம், அப்படி அமர்த்துவது ரொம்ப சிறப்பானதாக அமையும் என்பது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்தை வந்து தெரிவிக்கலாம், பார்த்துருங்க, மற்றவங்களுக்கு சொல்லலாம். சார் சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தால் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போது வந்து டெஸ்ட் நம்ம தேர்வு நேரங்களில் மனதை தைரியமாகவும் நல்ல உந்துதல் சக்தியாக நமக்கு என்ன செய்வாங்க, அம்மாக்கள் எல்லாம், அம்மா ஆசிரியர்கள் எல்லாம் தைரியமாக ஒவ்வொரு தேர்வுகளை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள் என்று தான் நிறைய பேர் நமக்கு சொல்றாங்க இல்லையா? நிறைய பேர் நமக்கு அறிவியலை பொறுத்தவரை கூட தேர்வுகளை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள் என்பதை தான் ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் எல்லாரும் நமக்கு சொல்லி தருவது. ஆனா பிள்ளைங்க என்ன மனநிலையில போறாங்கன்னு தெரியாது. படிக்காதவங்க இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுகிறார்களா, இல்லை படித்து இப்படி ஆசிரியர்கள் ஒருபோதும் அவ்வாறு நடைபெறுவதில்லை. ஒரு 2 மணிக்கு ஒரு டெஸ்ட் ஹாலில் நிற்கிறவங்க அவ்வாறு தவறு செய்வார்களா என்பது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான் இல்லையா? அப்படிதானுங்களா? ஆமாங்க. ஆனா ஒரு ஆசிரியர் மீது இவ்வாறு பழி சுமத்துவது என்பது இப்பொழுது லகுவாக மாறிவிட்டது. காலங்கள் எங்கு போய் செல்லு, இந்த காலங்கள் இவ்வாறானால் எங்கு போய் இந்த பயணங்கள் சென்று முடியும் என்பது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் போயிட்டே இருக்குதுங்க. ஆமாங்க. தேர்வறையில யாராவது அப்படி சில்மிஷத்துல ஈடுபடுவாங்களா என்பது ஒரு கொஸ்டின் மார்க். அவரை வேற போக்சோ சட்டத்துல கைது வேற செய்திருக்காங்க இந்த ஆசிரியரை. பாவம். கேட்பதற்கு சற்று சிரிப்பாக இருந்தாலும் சிந்தனையில் நாம் சிந்தனை புகுத்த வேண்டியது, அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்தாகும் இது. பார்த்துடுங்க. தேர்வறையில ஒரு ஆசிரியர் இவ்வாறு நடைபெறுவாரா மாணவர்களிடம் என்பது சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது இல்லையா? கண்டிப்பா அப்படி செய்ய மாட்டாங்க. தேர்வறையில போன உடனே பிள்ளைங்களுக்கு ஹால் டிக்கெட்டை செக் பண்ணுவாங்க. இவங்க தானே அந்த ஆளு, இவங்க தானே அந்த ஆளுன்னு செக் பண்ணுவாங்க. அப்புறமா எழுதுங்கள்னு தான் சொல்லுவாங்க. சில நேரம் அந்த பிள்ளை காப்பி ரைட்டிங் ஏதாவது பண்ணிச்சுதோ என்ன தெரியல, காப்பி ஏதாவது அடிச்சாலும் அதனால அந்த காப்பி பேப்பரை ஏதாவது இந்த வாங்கி பறிச்சு ஏதாவது சுருட்டி மடக்கி தூர போட்டதுனால அந்த பிள்ளை கோவத்தினால மற்றவங்க எல்லாம் திரும்பி பார்ப்பாங்க இல்லையா? அது ஷேம் ஆவி அப்படி ஏதாவது அந்த ஆசிரியர் மேல பழி போடுறதா என்பதை தெரியவில்லை. சொல்லுங்க, அப்புறமா பேசலாம். நலமா இருக்கிறீங்களா எல்லாரும்? சந்தோஷமான நேரம். ஆமாங்க, நிறைய நாளாச்சு லைவ்ல வந்து. லைவ்ல ஏன் வரலன்னா இந்த லைவ்ல உள்ள பப்ளிக் டைம் வந்து ஆட் ஆகல பார்த்துடுங்க எனக்கு. அதனால எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதுல லைவ்ல வந்து நம்ம பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும் நிறைய, 35 ஹவர்ஸு, 20 ஹவர்ஸு, அப்புறமா 15 ஹவர்ஸ் எல்லாமே காட்டும். ஆனால் அந்த 15 ஹவர்ஸ் வந்து என்ன செய்யாது, நம்ம எலிஜிபிலிட்டியில் வந்து ஆட் ஆகலை. வாட்ச் ஹவர்ஸில் வந்து ஆட் ஆகும். அந்த ஆட் ஆகாதோடனே தான் மனசுக்கு எதுக்கு லைவ் போட்டு நம்ம டைமை வந்து எப்போவுமே டைம் வந்து மேனேஜ்மெண்ட் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதை வந்து எதுக்குடா வேஸ்ட் பண்ணோம்னு சொல்லி தான் லைவில் வர விரும்பலை. ஆனால் இன்றைக்கு முக்கியமான கருத்தை வந்து பகிர்ந்து கொள்வதற்காக தான் இன்று லைவில் வந்தது நான் உங்கள்கிட்ட. ஆமாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு தேர்வு அறையில் சில்மிஷம் நடந்திருக்குமா? அது வந்து சரியானதை உறுதிப்படுத்தலாமா? இப்படி உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளா என்பது தெரியவில்லை. நீங்க சொல்லுங்க. ஒரு தேர்வு அறையில சில்மிஷத்துல ஈடுபடுவாங்களா யாராவது? இந்த டெஸ்ட் பிள்ளைங்க எவ்வாறு மேற்கொண்டு எழுத வேண்டும் என்பதை வந்து அவர்கள் வந்து உறுதிப்படுத்துவார்களே தவிர தெரியல. சொல்லுங்க நீங்க.
அப்புறம் வேற என்ன விசேஷங்க? அமைதியாக இருப்போம். 10 பேர் வாராங்களான்னு பார்க்கலாம். ஆமாம், என்னது? சரி, இந்த அல்காரிதம் கொஞ்ச நாளாகவே என்ன பார்க்காததால அல்காரிதம் மறந்ததோ என்ன தெரியல. வாட்ச் ஹவர்ஸ் பப்ளிக்கில் போட்டு தான் பேசுகிறேன். அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஆட் ஆகும் பார்த்துருங்க யூடியூப்பில். யூடியூப் நமக்கு வந்து பல்வேறு விதத்தில் நம்ம ஒரு இணைப்பு பாலமாக மக்களுக்கு என்ன செய்யுது, யூடியூப் வந்து பல்வேறு விதத்தில் நம்ம உறவுகளை புதுப்பிப்பதற்காகவும் உறவுகளை மேம்படுத்துவதற்காகவும் யூடியூப் பல்வேறு வகையில் நமக்கு வழிவகை செய்கிறது. இது வந்து நல்ல பல கருத்துக்களை வந்து நம்ம ஷேர் பண்ணும்போது மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதற்காக தாங்க நான் வந்திருக்கேன். இந்த கெட்ட செய்தி ஒன்றும் போடாதீங்க, நல்ல செய்திகளை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் மாறி மாறி. நன்மை தருவதாக அமையணும், அதுதாங்க. அப்புறமா வேற என்ன விசேஷம்? ஏதாவது விசேஷங்கள் இருக்கா உங்கள்கிட்ட? இந்த டொக்குன்னு ஒரு பையன் இருக்கான் பார்த்துங்களா, டொக்கு பையன் இன்ஸ்டால எல்லாம் நல்ல ஃபேமஸாக இருப்பான். சின்ன ஒரு பையன், ஆனால் வந்து நல்ல ஆக்டிவேஷனாக அந்த ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பான் அந்த டொக்கு பையன். அவனை பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்கும். இந்த சில்மிஷன் உள்ள தலைப்பை பார்த்துட்டு வந்திருப்பீங்க இல்லையா, என்னடா இங்கே சில்மிஷம் நடக்க போகுதான்னு. நம்ம இங்கே சில்மிஷம் ஒன்றும் காட்டலை, சரிங்களா? இந்த சில்மிஷம் நடந்தது என்ற தலைப்பில் ஒரு இன்னை பத்திரிகையில் ஒரு நியூஸ் படித்தேன் பார்த்துருங்க. 20ஆம் தேதி 20/3/2025 இன்றைக்கு சில்மிஷம் நடந்ததாட்டு பேப்பரில் ஒரு பத்திரிகையில் படித்ததுனால எனக்கு வந்து யோசனை, இப்படி இது உண்மையான சாத்தியமாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையும் யோசனையும் வந்ததுனால தான் சரி லைவ்ல நமக்கு 4 பேர்கிட்ட நம்ம அபிப்பிராயம் கேட்கலாம், அபிப்பிராயம் உங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு தான் சரி ஒரு லைவ் போடுவோமே, நிறைய நாளாச்சு நம்மளுடைய சொந்தங்கள் உறவுகள் பந்தங்களை எல்லாம் பார்த்து அப்படின்னு ஒரு லைவ் போட்டது. சரிங்க, அப்புறம் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? 3 லைக் போட்டிருக்காங்க, சூப்பர். 4 பேர் கூட இருக்காங்க, அதுவும் சூப்பர். ஆமாம், வந்தீங்கன்னா சூப்பர், வர இல்லைன்னா அதை விட சூப்பர். ஆமாம், என்னுடைய டாபிக் என்னன்னு சொன்னா அதை பேசிகிட்டே போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். இருந்தீங்கன்னா சூப்பர், இல்லாமல் ஓடுனீங்களானா அதை விட சூப்பர். ஆமாங்க, சரிங்க, ரொம்ப நன்றி, உங்களை சந்தித்ததில் மிக்க நன்றி. ஆமாம், 10 நிமிஷம் ஓடி இருக்காதோ? ஈஸியாக தான் ஓடி இருக்கு இல்லையா? சூப்பர். சரிங்க, அப்புறமா ஏதாவது ஷேர் பண்ண விரும்புகிறீங்களா? ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அந்த டைமில்? இல்லையா? ஒன்றுமே இல்லையா உங்களிடமும்? சொல்லுவாங்க, மாறி மாறி நல்ல கமெண்ட் வந்துட்டே இருக்கும். எல்லா சேனல்லையும் நல்ல ஸ்பீடாக கமெண்ட் ஓடிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நானும் கமெண்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் கமெண்ட் இங்கே ஸ்டில் ஆகிட்டு இருக்கு. அதான் நான் பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். நிறைய கமெண்ட்ஸ் வந்தால் தானே ரீட் பண்ணிட்டு அப்படி சந்தோஷமாக போயிட்டே இருக்கும். கமெண்ட்ஸ் ஒன்றும் காணல, அதை பார்த்துட்டே இருக்கேன், என்னடா கமெண்ட்ஸை காணவில்லைன்னு.
வேற என்ன? எதுவுமே இல்லையா பேசுறது? என்னத்தை சொல்றது இல்லையா? அடுத்து வந்து எந்த ஊர் அக்கா? சூப்பர். பாலமுருகனா? பாலமுருகன் வி கேட்டுறியாங்க, எந்த ஊர் அக்கா? நம்ம நாகர்கோயிலுப்பா, நாகர்கோயில் தக்கலை. ஆமாம், லாங்குவேஜ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மலையாளம் மிக்சடாக இருக்கும். ஏன்னா களியக்காவிளை, மார்த்தாண்டம், தக்கலை இந்த பகுதியில எல்லாம், மார்த்தாண்டம் இந்த பகுதியில எல்லாம் லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் மிக்சடாக இருக்கும். ஹாய் செல்லம், பியூட்டி பேபி, என்ன வேலை, எந்த ஊர் சொன்னா தானே பேச முடியும். ஆமாம், என்ன வேலை? நம்ம எல்லாம் அப்படியே கலெக்டர் வேலை இல்லையோ? ஆமாங்க, சோசியல் ஒர்க்கர்ஸ். அக்கா நீங்கள் என்ன வேலை அக்கா? நம்ம எல்லாரும் வேலையை கேட்குறீங்க இல்லையா? லாயர் வேலையும் செய்வோம் நம்ம, சோசியல் ஒர்க்கரும் செய்வோம், அதுபோல் டாக்டர் ஒர்க்கும் பண்ணுவோம், எல்லா வேலையும் பண்ணுவோம். ஆமாம், ஆமாங்க. ஆனால் வேலைக்கு வந்து பேசுகிறது டிஃப்ரெண்ட்டு, நம்ம இப்போ லைவில் பேசுகிற டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வார்த்தைகள். வேலையில எல்லாம் ஸ்ட்ரைட்டாக பேசணும் இல்லையா? வேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக பேசணும். ஆச்சா, திருமணம் ஆச்சா? ஆமாங்க, திருமணம் ஆச்சு. திருமணம் ஆச்சு, குழந்தைகளும் இருக்காங்க. எத்தனை சைல்டு? எத்தனை சைல்டு? ஒரு குழந்தை இருக்கிறாங்க. சூப்பர். ஆமாம், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? எத்தனை பேருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடினீங்க? இன்றைய நாளில் வந்து பிறந்த நாள், திருமண நாட்கள் எல்லாம் விசேஷமாக கொண்டாடின அனைவருக்கும் வாழ்த்துதல். அவங்களுக்கு கடவுள் வந்து நல்லாசி புரியட்டும். அக்கா நான் 4வது லைக் அக்கா. Super, thank you. ஆனால் 3 லைக்கு தான் காமிக்குது சகோதரா. சரிங்க, சந்தோஷமா இருக்கிறீங்களா? எல்லாம் சாப்பாட்டு டைம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. சாப்பிட்டீங்களா? வேற என்ன விசேஷங்கள்? நம்ம ஊரில் என்ன விசேஷம்? இன்றைக்கு பெரிய அளவில் விசேஷங்கள் ஒன்றும் இல்லை. ஒரு மீட்டிங்ஸ் நடந்து, ஸ்கூலில் ஒரு மீட்டிங்ஸ் மட்டும் நடந்தது. எல்லாரும் பேரண்ட்ஸ் மீட்டிங்ஸ், பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே எல்லாருமா ஜாலியாட்டு இங்கே வீட்டில் வரும்போது ஜஸ்ட் நிறைய நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு. அதனால இன்னைக்கு ஒரு லைவ் போடலாம், எல்லா சகோதரங்களையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு லைவில் வந்தது. ஆனால் இதில் வந்து யூடியூப் வந்து நமக்கு லைவாட்டு எல்லார்ட்டையும் பேசுகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறதுக்கு நமக்கு வந்து யூடியூப்புக்கு ஒரு thanks சொல்லலாம். சரிங்க. 4 லைக், 4வது லைக் வந்துடுச்சு சகோதரா பாலமுருகன் வந்துடுச்சுப்பா. சரிப்பா.
யார் நம்ம மிஸ்டிகா சிஸ்டரை காணல. மிஸ்டிகா சிஸ்டர் அடிக்கடி வருவாங்க, ஒரு சிஸ்டர் நம்மள்ட்ட பேசுறதுக்கு. ஆனால் மிஸ்டிகா சிஸ்டரை இன்றைக்கு காணோம். This message is held for review. View message என்ன மெசேஜ் இருக்கும் பார்க்கலாமே. ஹலோ செல்வி, ஒய்டிட் ஸ்ரீ ஆசிஸ் ராஜ், அசீஸ் ராஜ் என்ன சொல்கிறாங்க? திருமணம் four like close. சரி, அவர் ஏதோ வித்தியாசமாக சரி, அதான் ஹைட ஷோ பண்ணிகிட்டே இருக்கலாம், பிரச்சனை இல்லை, நமக்கு என்ன பிரச்சனை. ஆமாங்க. துப்பாக்கு ஹீரோக்கு பிபிக்கு அவன் மூணு பேர் வந்தாச்சு. சரிங்க, என்ன நம்ம அந்த சில்மிஷம் அந்த தலைப்பில் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? ஒரு நேற்றைக்கு கிருஷ்ணகிரி அந்த மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த ஒரு சின்ன சம்பவம் தான் சொல்லிட்டு இருக்கேன், எக்ஸ்பிளைன் பண்ணினோம். அது வந்து முடிஞ்சிச்சு. நீங்கள் இப்போ கொஞ்சம் லேட்டாக ஆகிட்டீங்க. லேட்டாக வந்தவங்க எல்லாம் லேட்டாக இந்த கொஞ்சம் டைமு மேலே வந்திருந்தா ஈஸியாக அந்த சாப்டர் நம்ம பேசின சாப்டர் புரிஞ்சிருக்குமா இருந்து. இப்போ வந்து நமக்கு சரி, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்களா, அதனால் லைவை வந்து சிம்பிளாக முடிக்கலான்னு நினச்சேன். சரி சொல்லுங்கள், அப்புறம் ஏதாவது விசேஷம் இருக்கா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இது என்ன ஷேர் வந்துருக்கு? எதுக்கு ஷேர் வந்தது? Are you sure that you want to stop streaming? No, cancel. எல்லாம் இல்லை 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 இல்லை. வாங்க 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 வாங்க. இந்த மீன் மார்க்கெட்டில் எல்லாம் மீன் விற்கவங்க, ஏய் வாங்க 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 வாங்கன்னு சொல்கிற நம்ம அனைவரும் வாங்க, நம்ம பேசலாம், உரையாடலாம், மகிழ்ந்திருக்கலாம் வாங்க. சில்மிஷம், அந்த சில்மிஷம் ஹெட்டிங் பார்த்துட்டு சிலவங்க வருவாங்க. வந்துட்டு என்ன செய்வாங்க, இங்கே எந்த சில்மிஷமும் நடைபெறவில்லைன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அந்த வாக்கிலே ஓடிடுவாங்க பறந்து, இல்லைங்களா? ஆமாம், ஏதாவது சில்மிஷம் இருந்தாலே பார்த்துட்டே இருப்பாங்க, என்னடா ரெண்டு சில்மிஷம் தனிப்பட்ட முறையில் அந்த சிஸ்டம் மட்டும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடிடுவாங்க. கிளியரா இருக்குதா? என்னுடைய வாய்ஸ் கேட்குதா கிளியரா? வீடியோ கிளியரா இருக்கா முதல்ல? சரிங்க, அப்புறம் என்ன விசேஷம் சொல்லுங்க. அடுத்தது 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 ஷோ அனதர் மாடரேட்டர். யார் another moderator just handle, another moderator just handled லிஸ்டா, handled this. யார் மாடரேட்டராக இருக்கா நம்ம கூட?
சரிங்க, ஓகே. இந்த டைம்ல வந்து உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சிங்க. மீண்டும் மற்றொரு சந்திப்பில் நாம் இணையலாம். நன்றி, வணக்கம். ஆமாம், 8 பேர் வந்திருக்காங்க. ஏதாவது மெசேஜ் இருக்கா சொல்லுங்க மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு. என்னங்க நீங்க ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா மற்றவங்களுக்கு என்னன்னு சொல்லணும்னு எங்களை கேட்குறீங்களா? அப்படி தானே நீங்க கேட்குறீங்க? ம். ஓடிட்டுதோ? நான் இவ்வளோ சொன்னோன்னு ஓடிட்டுது இல்லை. ஏதாவது முக்கியமாக நல்ல நாலு கருத்து சொல்லுவீங்கன்னு பார்த்தா சில்மிஷத்தை பற்றி என்னடா பேசிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க, அப்படிதானா? சரிங்க, குட் பை. இன்னைக்கு வந்து சாம்பிள் தான். மற்றொரு ஒரு புதிய பதவியில் சந்திக்கலாம். நம்ம வந்து இனிய புதிய கருத்துக்களை தெளிவாக நம்ம பேசி புரிய புரிய வேற ஒரு கருத்தில் நம்ம என்ன செய்யலாம், சந்திக்கலாங்க. வேற ஒன்றும் இல்லை. இந்த ஸ்கூல்ல எல்லாம் இப்படி டெஸ்ட் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, எனக்கு சங்கடமாக இருக்குது. இந்த 12th 10th எல்லாம் வந்து பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறத விட இந்த 8th 7th 8th எப்படி நார்மலாக எக்ஸாம் நடக்குதோ அதே போல் நடந்துட்டு எல்லா லாங்குவேஜையும் நம்ம கற்றுக்கொண்டாலே போதுங்க. ஒரு வேலை செய்யணும்னா நமக்கு லாங்குவேஜ் தெரியணும். அதான் நம்மளுடைய முக்கியமான கருத்துக்கள் வந்து, இல்லைங்களா? அதுக்கு வந்து லாங்குவேஜை படிக்கணும், அதான் முக்கியம். இங்கே எல்லாம் மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி எழுதி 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 வச்சுட்டு என்ன, அதனால என்னத்தை தான் பெரிய பெருசாக சாதிக்க போகிறோன்னு தெரியாது. இந்த சோசியல் சயின்ஸு சயின்டிஃபிக்கல், ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னா சயின்ஸை பற்றி யாருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அவங்க சயின்டிஃபிக் ஆகலாம். இந்த இதில் பயாலஜியில் இருக்கவங்களா அந்த ஸ்டைலில், சுவாலஜியில் இருக்கவங்க இல்லை இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்களா டாக்டர், அப்படி நல்லா அந்த படிப்பு தகுந்தார் என்ன செய்யலாம், ஒவ்வொரு பதவிகளை ஏற்பது. +2 முடிச்சுட்டு அப்புறமா அவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குதா, என்ன இன்ட்ரெஸ்டிங் இருக்குதோ, அவங்க படித்த அந்த கல்வியில் தேர்ச்சி பெற்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த வேலையை வந்து ஒதுக்கீடு செய்து அவங்க இன்ட்ரெஸ்டாக செய்வாங்க. இது பெற்று பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன, என்னுடைய குழந்தைகள் டாக்டர் ஆகணும், என்னுடைய குழந்தைகள் இன்ஜினியர் ஆகணும், என்னுடைய குழந்தை சாஃப்ட்வேர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய குழந்தை டாக்டர் ஆகணும், என்னுடைய குழந்தை நர்ஸ் ஆகணும் இப்படின்னு சொல்லிட்டு நான் பெரிய பெரிய கனவுகளை வளர்த்து வருவதனால்தான் சில குடும்பங்கள்ல என்ன செய்யுது, பிள்ளைங்களுடைய மைண்ட் மென்டாலிட்டி என்ன இருக்குன்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இந்த சமுதாயத்திற்கு என்ன தேவைன்னு சொன்னா நல்ல மனிதர்கள் தேவைங்க. இப்போ வந்து மனிதர்களும் கிடையல, மனித மாண்பும் மலரல. அதுதான் ரொம்ப பிரச்சனையா போயிட்டே இருக்கு. அதனாலதான் சில வித்தியாசமான கண்ணோட்டங்கள், வித்தியாசமான வார்த்தைகள் எல்லாம் என்ன செய்யுது, வெளிப்படுத்தப்படுகிறது. இல்லை என்றால் அந்த காலத்துல எல்லாம் நம்ம அன்பே அடிப்படையாக வச்சு என்ன செய்தாங்க, அந்த சமுதாயத்துல வந்து ஒவ்வொரு பெரியவர்களும் வந்து அன்பான ரீதியில கொண்டு போனாங்க. அதனால எல்லாரும் என்ன அன்பில வளர்ந்தாங்க, தழைத்து ஓங்கினாங்க. இப்பொழுது என்ன செய்யுதுன்னு சொன்னா எல்லாமே வம்பா போகுதுங்க. என்ன ஒரு செயலை செய்தாலும் அதுல எவ்வாறு ஒரு தவறுதலை கண்டுபிடிக்கலாம், ஒரு வம்பிழுக்கலாம், ஒரு சில்மிஷம் செய்யலாம், இப்படி இப்படி போயிட்டே இருக்கு இந்த சமுதாயம். எங்க போய் நிக்கணும்னு தெரியாது. கேட்டீங்களா? இப்படி எல்லாம் போனா? ஆமா, நம்ம எல்லாம் இப்படி போனா எங்க போய் நிக்க போறோம்னு தெரியாது. சரி, இருந்தாலும் இருக்கட்டும், போறது போல போயிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அது முடியாதுங்க. ஏன்னு சொன்னா இதுல வந்து இந்த குழந்தைகளை வந்து இப்போ வந்து கண்டிக்க கூடாது, தண்டிக்க கூடாதுன்னு எல்லாம் இருக்கிறதுனால குழந்தைகள மைண்டு வாய்ஸ் எல்லாம் என்ன செய்யறோம்னு சொன்னா, எப்படியாவது இந்த பெரியவங்களுக்கு வந்து ஒரு அவப்பெயர்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும். சமுதாயத்துல வந்து அவங்கள வந்து அவமானப்படுத்துவதிலே வந்து குறி வைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இளையோர் சமுதாயங்கள். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, எல்லாத்தையும் வந்து புரிந்து கொண்டு இந்த பிள்ளைங்களை வந்து கையாளணும் பார்த்துடுங்க. அந்த மொபைலை கையாளையும் பார்த்தீங்களோ, அது போல இந்த மொபைலை வந்து தெரியாமலே கையாளுகிறோம் எல்லாரும். மொபைல்ல என்ன வருது, நல்லதா கெட்டதா எதுவுமே பார்க்காம மொபைலை வந்து பார்த்துட்டே இருக்க சில பிள்ளைங்களுக்கு எந்த தலைவலியும் வராது. படிக்க சொல்லி பாருங்க, எல்லா பிள்ளைகளும் தலைவலி வந்துடும். இப்போ உடனே தலையை தாழ்த்து போட்டு அப்படியே படுத்துக்கிடும். ஆமா, படிக்க சொல்லி சொல்லி இருக்க கஷ்டம் பிள்ளைங்களுக்கு. அவ்வளவு தூரம் நாடு என்ன செய்யுது, சின்ன பின்னமா மாறிட்டே இருக்கு பார்த்துடுங்க. ஆமாங்க, இல்லையா? உள்ளதானே நான் சொல்லியது, இல்லையோ? சரிங்க. வேற மாற்று கருத்துக்கள் உங்களுக்கு இருந்தா அதை வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த சில்மிசத்துல ஈடுபடியாங்க இல்லையா, இவங்களை எல்லாம் இந்த போக்சோ சட்டத்துல கைது செய்யறாங்க. அது உண்மையிலே இவங்க சில்மிசத்தை ஈடுபட்டு தான் கைது செய்யறாங்களா என்பதற்கு ஒரு அத்தாட்சியும் கிடையாது. ஆதாரத்துடன் கைது செய்தாங்கன்னா நல்லா இருக்கும் பார்த்துடுங்க, இல்லைங்களா? ஒவ்வொரு சட்டம் கொண்டு வராங்க, அந்த சட்டத்துல ஏதாவது நிரப்பணும் பார்த்தீங்களா, அதுக்கு வேண்டிட்டே சில ஆதாரங்கள் போடியாங்க. சில அந்த அரசு பள்ளிகள்ல பொதுவாக ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து அரசியலாக்கி, அதை வந்து பப்ளிக் ஆக்கி, அதை பேப்பர்ல பத்திரிகையில எல்லாம் பெரிய ஒரு ஹெட்லைன்ஸ் நியூஸ் ஆக்கி, அதெல்லாம் இப்ப என்னென்னமோ நடந்துட்டு இருந்த உலகத்துல. சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ஹால் டிக்கெட்டை வந்து செக் பண்ணாராம், அதுல போய் சில்மிசம் செய்துட்டாராம் ஒரு ஆள் அப்படின்னு எல்லாம் உருவாக்கி உருவாக்கி பேப்பர்காரங்களுக்கும் பெரிய எழுத்துல போடணும் பார்த்தீங்களா, அதுக்காண்டி பேப்பர்ல பெரிய பெரிய நியூஸை வந்துட்டு இருக்கு. எல்லாம் நம்ம பூமிக்கு வந்து. ஆனா நல்ல ஒரு சம்பவம் நடந்துருக்கு 20ஆம் தேதி. நேற்று வந்து நம்ம சுனிதா வந்து பத்திரமா வந்து அந்த திருமதி சுனிதா அவங்க வந்து எங்க விண்வெளிக்கு போனாங்க தெரியுமா? திருமதி சுனிதா அவங்க விண்வெளியில போய் 286 நாட்கள் வந்து அங்க வந்து தங்கிட்டு அப்புறமா இங்க வந்துருக்காங்க. அதை வந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போது. அந்த மகிழ்ச்சியான செய்தியை நம்ம சொல்லணும் பார்த்தீங்களா? அவங்க கொஞ்சம் வயசானவங்க, 44 வயசு ஏதோ ஆச்சுது அவங்களுக்கு, அப்படிதான் நான் தெரியல, 44 வயசு ஆச்சுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இனி பாரத ரத்னா விருது கொடுக்கணும். அங்க போயிட்டு வந்தாங்க இல்லையா, என்ன சாப்பிட்டாங்களோ அந்த சாப்பிட்டதையெல்லாம் ஷேர் பண்ணாங்களோ நல்லா இருக்கும். இந்த பகவத்கீதையெல்லாம் கையோட எடுத்து சென்று போயிருக்காங்க. அது ரொம்ப பக்தி உள்ள லேடி தான் நம்ம திருமதி சுனிதா அவங்க. நல்ல செய்தி இல்லையா இதெல்லாம்? இதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணணும். அந்த சில்மிசத்தை மட்டும் ஷேர் பண்ணக்கூடாது. இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை ஷேர் பண்ணும்போது மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா நல்ல எண்ணங்கள் வரும் இல்லையா? ஆமாங்க.
சரிங்க, 10 பேரையும் சந்திச்சதில் ரொம்ப நன்றிங்க. மீண்டும் மற்றொரு இனிய பதிவில் சந்திக்கலாம், புதிய பதிவில் சந்திக்கலாம். வணக்கங்க, நன்றிங்க, குட் பை. எங்கே ஆஃப் பண்ணியது? இயேசுவே, ஆஃப் பண்ண காணவில்லை. என்ன இல்லைன்னு சொன்னா ஆஃப் ஆகும் தன்னாலே. இது என்ன சொல்லுது? Chat filter to message community moderation. O, community நம்ம கூட இருக்காங்களா? கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் நம்ம கூட இருக்காங்க. சந்தோஷம். ஷேர் பண்ணியது போல கிடச்சிது, ஆஃப் பண்ணியது போல காணல. பார்த்துருங்க, என்னத்தை சொல்ல இதை? அட கடவுளை. Highlight saved to your channel. ஹைலைட்டில் போயாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கும், அதுக்கு போயிருக்கு. சரி, இப்போ வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னால், oh my God, show hide. யாது மாடரேட்டர் நம்ம கூட இருக்காரு? இனி வெளியில் வரணும், வெளியில் வர முடியாத அளவு வச்சிருக்காரா மாடரேட்டர்? இப்போ வெளியில் வரணும்ப்பா, வெளியில் வர முடியாத செட் பண்ணி வச்சிரு. கேட்டியாளா? என்னத்தை சொல்ல இதை, இந்த கதையை? வெளியில் போகக்கூடாதுன்னு இருக்குது. லைவ் முடிச்சு வெளியில் போக முடியலை, இனி எப்படி வெளியில் போகிறது? ஓ my God, live ஓடிட்டே இருக்கு. ஏன்னா இப்போ வெளியில் வரணும், வெளியில் வர்றதுக்கு அமுக்கு முடியலை. ஒன்று ஷேரிங் இருக்குது, ஒன்று ப்ளஸ் இருக்குது, ஒன்று இது என்னது சாட் ஃபில்டர் போட்டிருக்கு, டாப் மெசேஜ் கம்யூனிட்டி மாடரேட்டர் போட்டிருக்கு. இங்கே வந்து ஷேரிங் மட்டும் இருக்குது. எங்கே நான் எதுக்கு ஷேர் பண்ணணும்? இப்போ ஷேர் பண்ண தேவையில்லை. நான் இப்போ வெளியில் வரணும். அப்போ வெளியில் வரக்குள்ள வழியை காட்டுங்கப்போ. YouTube, hello Google. ஐயோ, my God, வெளியில் வருவதற்கான வெளியில் வர முடியல. அப்படியே இரு. நான் எவ்வளோ நாள் லைவ் போட்டு வெளியில் வந்திருக்கேன். ஆனால் இது என்ன லைவ் போட்டு வெளியில் வர முடியாத அளவு என்னை யார் நேசிக்கிறார் அவ்வளவு அதிகமாக வெளியில் போகக்கூடாதுன்னு. சரி, ஓகே, பார்க்கலாங்க, மறுபடியும் சந்திக்கலாம். X, okay, thank you. Are sure that you want to stop streaming? ஆனால் இந்த எக்ஸில் தான் புதுக்கணுமா? எக்ஸில் புதுக்குனா அது ஓகே ஆகுமா டைமிங்? சரி, ஓகே. 5 பேர் வந்துருக்காங்க. நன்றிங்க.